Hi friends, welcomes to Pavi's Pantry. இப்போ தொக்கு சீரியஸில் நம்ம இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒன்று பார்க்க போகிறது, இது எங்கள் மாமியாரோட ஒரு ஃபேவரட்டான ஒரு டிஷ்ஷுங்க தொக்கு. இதை எப்படி செய்கிறதுன்றது அவங்ககிட்ட சீக்கிரட்டாக அந்த ரெசிபியை கேட்டு செஞ்சு பார்த்தேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவோம் எப்படி இருக்குன்றத. சான்ஸே இல்லைங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள், நீங்களும் எப்படி செஞ்சுருக்கீங்க, கமெண்ட் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ சிம்பிளான மெத்தடில் செய்கிறதுன்றதை பார்ப்போம்.
அதுக்கு நான் அரை கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுப்போம். ஒரு பக்கம் பேன் வச்சு நல்லா நல்லெண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். தக்காளி எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வந்து வதக்கி விடணும். ஃபஸ்ட்டு எப்போயும் தக்காளி இந்த பக்கமாக வேக வச்சதுக்கு அப்புறமா திருப்பி வச்சு நம்ம வேக வச்சா போதுங்க. ஏன்னா எடுத்ததும் நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த சைடு வச்சிங்கன்னா ஒரு மாதிரி கருகணமாக இருக்கும், மேலே இருக்க தோல் அவ்வளோ சீக்கிரம் வந்து வெந்து வராது. இப்போ இதுக்கு நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பூண்டு சேர்த்துருக்கேன். அரை கிலோ தக்காளிக்கு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் பூண்டு போதும். காஷ்மீர் மிளகா அஞ்சு, சாதா மிளகா அஞ்சு காரத்துக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் பிடிக்கும்னா நீங்கள் கூடுதலாக மிளகாவே சேர்த்துக்கலாம். ஆனால் மிளகாத்தூள் எந்த காரணத்தை கொண்டும் சேர்க்கக்கூடாது. எண்ணெயிலே இந்த பூண்டு தக்காளியோட அந்த மிளகாவும் நல்லா வதங்கி வந்தால் மட்டும்தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு தாங்க வதக்கணும். முக்கியமான விஷயம், பூண்டும் நல்லா எண்ணெயில் வதங்கணும். இந்த மாதிரி ஒரு சாப்ஸ்டிக்கும் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா புரட்டி விட்டு பூண்டையுமே நல்லா வதக்கி விடுங்க. மினிமம் ஒரு இருபது நிமிஷமாவது ஆகும் தக்காளியும் பூண்டும் நல்லா வதக்கி வர்றதுக்கு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த பக்கமும் அந்த பக்கமும் நம்ம திருப்பி விட்டால் போதும். இப்போ தக்காளியும் பூண்டும் நல்லா வெந்து வதங்கிருச்சு. ஸோ இந்த அளவுக்கு தோல் சுருங்கி வதங்கணும். பூண்டும் நல்லா வெந்துருச்சு, மிளகாவும் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தூளுப்பு சேர்க்கக்கூடாது. ஏன் இந்த ஸ்டேஜில் கல்லுப்பு சேர்க்குறோன்னா, மோஸ்ட்லி தக்காளி வதங்கிறது உப்பு சேர்த்தோன்னா அதில் இருக்க அந்த தண்ணியெல்லாம் வடிய ஆரம்பிக்கும். ஆனால் நம்ம இந்த தொக்கு செய்கிறதுக்கு எண்ணெயில் நல்லா வதங்கணும். அதனால் கல்லுப்பை தக்காளியெல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். போட்டுட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா பெரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறட்டும். எந்த அளவுக்கு ஆறுதோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வரும். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். எந்த காரணத்தை கூட தண்ணி எதுவும் சேர்த்தக்கூடாது. முக்கியமான விஷயம், அரைக்கிறப்போ தக்காளி பூண்டுல இருக்கிற ப ஈரப்பதத்தை வச்சே தான் நீங்கள் அரைக்கணும். இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். நம்ம தக்காளி வதக்கின அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதுமே ஒரு டீஸ்பூன் கடுகு. நல்லா கடுகு ஃபுல்லாக பொரிஞ்சு வரட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா கடுகு தீஞ்சிரும். அரை டீஸ்பூன் சீரகம். முக்கியமான விஷயம், இதுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச விழுது அதில் சேர்த்துடலாம்.
நல்லா வந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து தக்காளின்றதுனால நல்லா தெறிக்க ஆரம்பிக்கும் சட சடன்ட்டு. கைவிடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அந்த எண்ணெல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டு எடுத்து விட்டு கிளறி விட்டுட்டுருங்க. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த மேலே அந்த தெறிக்கிறது. ஸோ கொஞ்சம் நீளமான கரண்டி யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லா இன்னும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சுருளை வதக்கணும். நல்லா இந்த அளவுக்கு வதங்கி நல்லா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. உங்களுக்கு இன்னுமே திக்காக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட சுண்டை விட்டு கூட எடுத்து வச்சுக்கலாம். பட் இந்த அளவுக்கு வச்சிங்கன்னா வந்து செம சூப்பராக இருக்குங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்து? நிஜமாகவே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குதுங்க. இந்த மாதிரி தொக்கு நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எதுக்கு வேணாலும் சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். மேலும் இது நீங்கள் ஒரு கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வெளியிலே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் பதினஞ்சு நாள் வரைக்கும் சாலிடாக இருக்குங்க. ஸோ நான் சொல்லி கொடுத்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் என்னென்ன கமெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க அப்படின்றத மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.